வந்து காலங்காலமா வந்து இந்த தண்ணி பீசுறது வந்து எங்க தாத்தா காலத்துல இருந்து எல்லார் காலத்துல இருந்து வந்து வந்துட்டு இருக்கோம். போன வருஷம் வந்து சித்திரை திருவிழாவுக்கு வந்து இந்த பிரஷர் பைப்பை வந்து தடை செய்யணும்னு சொல்லி மாவட்ட ஆட்சியருக்கும் ஆஹ், காவல் க- கண்காணிப்பாளருக்கும் இது கொடுத்தோம், பெட்டிஷன் கொடுத்தோம். திரும்ப வந்து நான் ஹைகோர்ட்ல ஒரு ரிட்டு ஃபைல் பண்ணி அதை டைரக்ஷன் வாங்கணும் கலெக்டருக்கும் கமிஷனருக்கும். அதை திரும்ப வந்து ஒரு அப்பீல் போயிட்டு பார்த்தீங்கன்னா க கலெக்டர் கொடுத்த டைரக்ஷன் வந்து முன்பதிவு செய்யறது மட்டும் ரத்து அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பெஞ்ச் ஆர்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாரம்பரியப்படி வந்து இந்த துருப்பியை மட்டும் வச்சு பயன்படுத்தவும், அந்த ஏர் பிரஷர் பைப்பை வந்து தடை செய்யவும், அதை மீறி வந்து யூஸ் பண்றவங்ககிட்ட இருந்து ஏர் பைப்பை வந்து பறிமுதல் செய்யலாம், நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பெஞ்ச் ஆர்டர் ஆயிருக்குன்னு. நாங்க எந்த வருஷமும் எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லாதனால மா மாவட்ட ஆட்சியருக்கும் காவல் ஆணையருக்கும் போய் பெட்டிஷன் கொடுத்துட்டு வந்திருக்கோம். ஆட்சியர்கிட்ட கொடுத்ததுக்கு காவல் ஆணையர்கிட்ட கொடுங்க, நாங்க ஸ்டெப் எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வருஷமும் இதை குறைச்சாங்க. திரும்ப புது மண்டபத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லா கடையிலுமே அந்த பிரஷர் பைப்பை வந்து புதுசா விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா வந்து நம்மளோட பாரம்பரியம் வந்து இதுதான். இது மூலியமா நம்ம பெருமாள் மேல வந்து அடிக்கணும். அது மூலியமா அடிக்கிற வந்து பெருமாளை வந்து நம்ம வந்து துன்புறுத்துற மாதிரி. பெருமாளோட நகைகள்ல இருந்து கிரீடத்துல இருக்க கல்லு எல்லாமே விலை விலை உயர்ந்தது. அது அது இனிமே நம்மளால வந்து அடுத்த ஜென்ரேஷன்ல வந்து நம்மளால அதை செய்ய முடியாது. அது நமக்கு அதை செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம பாதுகாத்து கொடுக்கணும் நம்ம. அதனால நாங்க உங்களோட ஹெல்ப்லாம் கொஞ்சம் வேணும் எங்களுக்கு. கொஞ்சம் மக்கள்லாம் ஒத்துழைக்க வச்சு இந்த தண்ணி பீச்சர் ஆள் ஃபுல்லா எல்லாருமே சேர்ந்து இந்த துருத்தியை மட்டும் பயன்படுத்துங்க தயவு செய்து. தூரத்துல இருக்கும் அப்படின்றத நீங்க அந்த ப்ரெஷர் பைப்பை யூஸ் பண்ணாதீங்க. அது வந்து நமக்கு தான் வந்து ஒரு துன்பத்தை இது பண்ணும். நமக்கு அந்த நேரத்துல கொஞ்சம் ஜாலியா இருக்கும். ஆனா பெண் பெருமாளை வந்து நம்ம வந்து ரொம்ப துன்புறுத்துற மாதிரி. அதனால வந்து நீங்க இது இது பண்ணுங்க. எல்லாத்தையும் ரொம்ப வேண்டி கேட்கிறேன்.
இப்ப இது பறிமுதல் செய்யணும்.
இதை வந்து காவல்துறை வந்து காவல்துறையும் மாவட்ட நிர்வாகனால மட்டும்தான் இதை வந்து கட்டுப்படுத்த முடியும். கோயில் நிர்வாகத்துல இருந்து இன்னைக்கு ஒரு நியூஸ் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி வந்து அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி. நான் வந்து ஹைகோர்ட் ஆர்டரை மதிச்சு வந்து பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கோம், மனு கொடுத்துருக்கோம். அந்த அதோட ஒரிஜினல் காப்பி பெட்டிஷனு எல்லாமே இன்னைக்கு ஒரு மனு எல்லாம் கொடுத்து இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அவங்க நீங்க கமிஷனர்கிட்ட கொடுங்க, நான் கமிஷனர்கிட்ட பேசுறேன்னு சொல்லியிருக்காங்க அம்மா. அதனால நாங்க வந்து அடிக்கிறவங்ககிட்ட இருந்து அதை ஒரு பறிமுதல் பண்ணி சின்ன சின்ன பேனர் மாதிரி வச்சு அந்த மாதிரி அடிக்காதீங்க, இல்ல மாவட்ட நிர்வாகத்துல இருந்து கோ- காவல் அந்த சைட்ல இருந்து ஒரு நோட்டீஸ் மாதிரி இஷ்யூ பண்ணாங்க, இல்ல ஒரு நியூஸ்ல கொடுத்தாங்க அப்படின்னா அது கண்டிப்பா குறையும். அது நம்ம இப்பயே குறைச்சா, அது போன வட்டம் கொஞ்சம் குறைஞ்சிச்சு, இந்த வட்டம் கொஞ்சம் குறைச்சா நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த பிபி ஊரை வந்து பெண்கள் எல்லாத்துலயுமே வந்து ரொம்ப துன்புறுத்துவது. நிறைய பேர் வந்து அந்த பிபி இந்த ஏர் பைப்லாம் வச்சு பெண்கள் மேல த முதியோர் மேல ரொம்ப தவறா பயன்படுத்துறாங்க அது. அதனால அதை மட்டும் குறைச்சிக்கிறாங்க அதை. அதனால கொஞ்சம் எல்லாத்தையும் கொஞ்சம் வேண்டி விரும்பி கேட்கிறோம். எல்லாரும் வந்து இந்த துருப்பியவே யூஸ் பண்ணுங்க எல்லாரும், அதுதான் கேட்கிறோம். அது இதுதான் நம்மளோட பாரம்பரியம். அது
மாஸ்க் போடுறாங்க.
அந்த மாஸ்க் மாதிரி போடுவாங்க.
சிலர் மாஸ்க் மாதிரி.
முகமே தெரியாம பண்றாங்க.
ஆமாண்ணா, அது வந்து நம்மளோட மாவட்ட நிர்வாகம் தானே அதை வந்து தடை செய்யணும். அது அம், அது நாங்க அதாவது எப்படின்னா நாங்க வந்து ஒட்டுமொத்த பாதுகாப்புக்காக நாங்க கேட்கிறோங்க. இது பிரஷர் பைப் வந்து பெருமாளுக்காக மட்டும் நாங்க கேட்கல. பெண்கள் மேல தவற அடிக்கிறாங்க. அதாவது முன்ன காலத்துல இது வந்து மாலை இருந்தவங்க மட்டும் தான் இந்த தோப்பரை பை வாங்கி தண்ணி பீச்சுவோம். ஆனா இப்போ வந்து என்ன செய்யறாங்கன்னா அந்த கூட வர பசங்களும் அதோட விளையாட்டு தரமா போய் சும்மா காசு கொடுத்து அந்த தோப்பரையை வாங்கி ஏர் பைப்பு வாங்கி பீச்ச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நம்மளோட பாரம்பரியம் ஃபுல்லா அப்படியே ஒண்ணு ஒண்ணா அப்படியே இதாகிட்டே வருது. அதனால எல்லாரும் அந்த மாலை போட்டு இருந்தவங்க மட்டும் செய்யுங்க. கூட இருக்காது செய்யறாங்கன்னா அது அவங்களுக்கு ஒத்துழைக்காதீங்க. நீங்க தப்புடான்னு சொல்லி இது பண்ணுங்க. பிரஷர் பைப்பை வந்து முற்றிலும் தடை செய்யணும். பொது மண்டபத்துல.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.